உலக நாயகன் கமல் சாரோடைய நடிப்பில் இப்போ சமீபத்தில் வெளிவந்த படம் தான் இந்தியன் டூ. சங்கரோடைய டைரக்ஷனில் வெளிவந்துச்சு. பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு படம் வந்து நிறைய பேர்கிட்ட இருந்த ஒரு நெகட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ், நெகட்டிவான ஒரு விமர்சனம் தான் வாங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்து ஏதோ ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் பாசிட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி எல்லாருமே ரொம்பவே நெகட்டிவாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் நம்ம பிக் பாஸ் rachitha அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ப ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் டூ படம் பார்த்த பிக் பாஸ் பிரபலம் வந்துட்டு, அதாவது rachithamahalakshmi அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நான் அதிகம் ஏமாற்றம் அடைந்து விட்டேன், இதற்கு பதில் இந்தியன் படத்தை ரீ ரிலீஸ் செய்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒன் ஸ்டேட்மெண்ட்லேயே இந்தியன் டூ எந்த அளவுக்கு வஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க புரிய வச்சுட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? அண்ட் நீங்கள் உங்களுடைய விமர்சனத்தையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பகிர்ந்துக்கலாம்.